அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube channel வழங்கும் மணவாழ்வும் மனச்சிதைவும் தொடர் பயான் வழங்குபவர் Moulavi Yaseen imthathi அவர்கள். AIT Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முஸ்லிம் இளம் பெண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு சின்ன பதிவு தான் இது. ரொம்ப முக்கியமான பதிவு தான். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விரைவாக ஏமாறக்கூடிய தன்மை வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த முன்பின் யோசனை எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கும். முன்பின் யோசனைன்னா என்னது? ஒரு காரியத்தில் ஈடுபட்டதற்கு பின்னால் சில விளைவுகள் ஏற்படும் இல்ல, அந்த விளைவுகளை எல்லாம் சிந்திக்காம உடனடியாக என்ன செய்யறதுன்னா அதுல போய் ஈடுபட்டுறது, அதுதான் முன்பின் யோசனைம்பாங்க. இது ரொம்ப ரொம்ப கூடுதலாக ஆண்களை விட பெண்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஒரு சீலை வாங்கினால் ரெண்டு சீலை இலவசம் அப்படியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த ஜவுளி கடைக்காரன் ஆட்டோல விளம்பரம் பண்ணிட்டு போவான். இவங்க வீட்டுல உட்காந்துருப்பாங்க, அவங்க காதுல விழுகும். உடனடியாக நம்ம போய் அங்க சேலை எடுத்துட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அந்த ஒரு சேலை வாங்கினா ரெண்டு சேலை அவன் இலவசமா தர்றான்ல, இலவசமா தர்றான்னா அவன் இலவசமா தர்றதுக்கு அவன் என்ன மாமனா மச்சனா இல்ல அண்ணனா தம்பியா தகப்பனா, அவன் என்னதுக்கு இலவசமா தர்றான்? இப்ப இலவசமா தர்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும், நஷ்டத்துக்கு எவனா தருவானா? இருந்தாலும் இவங்களுக்கு அந்த யோசனையில என்ன செய்யாது, அந்த நேரத்துல வராது. அவன் இலவசம் சொல்லிட்டான், கிளம்புங்க நம்ம போய் ஜவுளி கடைக்கு போயிட்டு வந்துருவோம், அது துணி எடுக்கிறது தேவையே இல்லையோ, இலவசம் சொன்னாவே என்ன செஞ்சிருவாங்க. இப்படி எல்லாம் ஏமாறக்கூடிய காட்சியை பாக்குறீங்கல்ல. அதே மாதிரி இந்த சீட்டு கட்டி ஏமாறக்கூடிய நிறைய பேரை யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்களா தான் இருப்பாங்க. குடும்ப பெண்கள் என்ன செஞ்சிருவாங்க, இந்த வீட்டுல வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த சீட்டு கட்டுறோம், சீட்டு கட்டினா உங்களுக்கு அவ்வளவு கிடைக்கும் இவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி அந்த வட்டியினுடைய ஆசையை ஊட்டிடுவான். உடனே என்ன செய்வாங்கன்னா கணவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பணத்தை கட்டி ஏமாந்து நிக்கிறது. இப்படி எல்லாம் நீங்க அன்றாட தகவல்கள் எல்லாம் பாக்குறீங்கல்ல. குறிப்பாக இந்த இளம்பெண்கள் இருக்கிறாங்கல்ல, இளம்பெண்கள் நான் சொல்றது முஸ்லிம் பெண்கள் மாத்திரமில்லை, முஸ்லிம் அல்லாத பெண்களையும் நீங்க இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துடலாம். அப்ப வாலிபர்களுடைய அந்த பசப்பு பேச்சு வார்த்தைம்பாங்கல்ல, ஏமாத்தக்கூடிய தந்திரமான பேச்சு, அதுல எல்லாம் வந்து உடனே மயங்கி கீழே விழுந்துருவாங்க.
கொஞ்சம் அழகை பாராட்டிட்டான்னு வைங்களேன், ஒரு ஏழு கவிதை அவன் எழுதி கொடுத்துட்டான்னு வைங்களேன், உடனே என்ன செஞ்சிருவாங்க, இவன் தான் நம்மளுக்கு வாழ்க்கை துணைவன் அப்படிங்கிற மாதிரியான அந்த மனசை என்ன செஞ்சிருவாங்கன்னா பறி கொடுத்துருவாங்க. அப்ப மனசை பறி கொடுத்ததனுடைய விளைவாக என்னன்னு பாத்தீங்கன்னா பல பேர் வந்து வாழ்க்கையவே இழந்து நிற்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம என்ன செய்யறோம், அன்றாடம் நம்ம பார்க்கத்தானே செய்யறோம், பேப்பர்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்துல கூட ஒரு சில பெண்கள் என்ன செஞ்சிடறாங்க, இந்த மாதிரி பசப்பு வார்த்தைகளுக்கு ஏமாந்து கடைசியில வாழ்க்கையே கெட்டு போய், சின்ன வயசுலயே வாழ்க்கை கெட்டு போய் வீட்டுல வந்து அவர்களும் கவலைப்பட்டு பெற்றோர்களுக்கும் கவலை ஏற்படுத்தி அந்த ஜமாத்துக்கு ஊருக்கு எல்லாத்துக்குமே கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்க பாத்தீங்களா. அது எந்த அளவுக்குன்னா கொள்கை கூட அவங்களுக்கு பெருசா தெரியல. இஸ்லாம்ங்கிறது நம்மளுடைய அடிப்படை கொள்கை, மறுமையை நம்பிதான் நம்ம இந்த உலகத்திலே வாழ்றோம். அப்ப நாம வந்து திருமணம் செய்யக்கூடிய நபர் வந்து அவர் முதல்ல முஸ்லீமா இருக்கணும், இறைவனை சரியான முறை நம்பக்கூடிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையெல்லாம் இருக்காது. இப்ப மாற்றார்கள் கூட கூட என்ன செஞ்சிடறாங்க, ஓடி போகக்கூடிய பெண்களை எல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தில் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன, ஈமானிய உணர்வு இருக்கு பாத்தீங்களா. அதை வந்து நம்ம வளர்த்தக்கூடிய நேரத்திலேயே அந்த சிறுபருவத்திலேயே அவங்களுக்கு நம்ம என்ன செய்யற, பெற்றோர்கள் சரியான முறையில கற்றுக் கொடுக்கல. வாழ்க்கையெல்லாம் தேவைதான், ஆனா எல்லாத்துலயுமே ரொம்ப அடிப்படையானது ஈமான் தான், இறைவனை வந்து சரியான முறையில நம்புறது தான், மறுமை வாழ்க்கை தான் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நம்ம சரியான முறையில ஊட்டியிருந்தோம்னு வைங்களேன், எந்த விதமான பசப்பு பசப்புக்குரிய வார்த்தைகளை நம்பி என்ன செய்ய மாட்டாங்க, இவங்க வாழ்க்கையை வந்து இழக்க மாட்டாங்க. ஆனா நம்ம இஸ்லாமிய வரலாறுல பாக்குறோம்ல, எத்தனையோ சஹாபி பெண்மணிகள், குறிப்பா சொல்றதா இருந்தா உம்மு சுலைம் சஹாபி பெண்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பெண்மணி. இவங்க யாருன்னா மாலிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருவனுடைய மனைவியாக இருந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் தான் உம்மு சுலைம். அந்த உம்மு சுலைமனுடைய கணவர் பேர் வந்து மாலிக், அவர் இறந்து போயிடுறாரு. அதாவது இவங்க வந்து விதவையா இருக்கிறாங்க. இதை வந்து அபூ தல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் என்ன செய்யறாருன்னு கேள்விப்படுறார். உம்மு சுலைமை பற்றி நல்ல செய்திகளை கேள்விப்பட்டு அவங்க விதவையாம இருக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம போய் அவங்கள வந்து திருமணம் செய்வோம், அதற்கான பேச்சுவார்த்தையை நம்ம வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற அடிப்படையில இவங்களே என்ன செய்யறாங்கன்னா வீடு தேடி போறாங்க. வீடு தேடி போகக்கூடிய நேரத்தில் அந்த உம்மு சுலைமனுடைய மகனார் இருக்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களும் அவங்க அம்மா கூட இருக்கிறாங்க. அப்ப அபூ தல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய அவர் என்ன செய்யறாரு, இந்த உம்மு சுலைமை வந்து மறுமணம் செய்வதற்காக வேண்டி அவங்க வீட்டுக்கே நேரடியாக என்ன செய்யறாங்கன்னா போறாங்க. போய் இந்த மாதிரி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எல்லாமே முறப்பிரகாரம் நடக்குது. இது காதலோ கள்ளக்காதலோ அல்ல, ஒரு விருப்பம் ஏற்படுகிறது. நம்ம வந்து விதவைக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், வாழ்வளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த அபூ தல்ஹா என்பவர் முறப்பிரகாரம் மகன் கண்ணு முன்னாடி தான் போறாரு, வீட்டுக்குள்ளேயே போறார்.
அப்ப இந்த அபூ தல்ஹா யாருங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். ரொம்ப அழகானவர், நல்ல செல்வந்தர். செல்வந்தர்னா சின்ன செல்வந்தர் இல்ல, பெரிய செல்வந்தர். நம்ம கோடீஸ்வரன் சொல்றோம்ல, அந்த மாதிரியான லிஸ்ட்ல உள்ளவர் தான் அவர். ரொம்ப பிரபலியமான ஒரு ஆள். அப்ப இவர் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகனுக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, அவரு முறப்பிரகாரம் கேட்கிறார். அந்த நேரம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்கல்ல, ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்க, என்ன பதில் சொன்னாங்க? இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கும் வாழ்க்கை துணை தேவை. ஏன்னா கணவர் இறந்த ஒரு நிலையில இருக்கிறாங்க. இந்த அபூ தல்ஹா என்பவர் ரொம்ப வசதியா வேற இருக்கிறாரு. இன்னைக்கு வசதியை பார்த்தான பல பெண்கள் எல்லாம் ஏமாறுறது. சில வாலிபர்கள் வருவான், அவன் வீட்டுல யாரு, அவன் பின்னணி என்ன அப்படியெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவன் பயங்கரமா ஒரு புல்லட்ல என்ன செய்வான், அப்படி வருவான், கார்ல வருவான். இதெல்லாம் பார்த்துதான் இவங்க ஏமாந்து போறது. அவன் யாரு, அவனுடைய முழு டீட்டெயில் என்ன அப்படிங்கிற ஒண்ணுமே இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இந்த உம்மு சுலைமுக்கு வந்து இந்த அபூ தல்ஹா என்பவர் வந்து ரொம்ப தெரிஞ்சவர் தான். தெரிஞ்சவர்னா அந்த ஊர்ல உள்ள ஆளு தான், ரொம்ப வசதியான ஆளு, கெட்ட பேர் ஒண்ணுமே கிடையாது. அப்ப நம்மளுக்கு வாழ்க்கை கொடுக்க தானே வந்திருக்கிறாரு, உடனடியாக நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து நேரடியாகவே என்ன செய்யறாங்க, அபூ தல்ஹாட்ட பதில் சொல்றாங்க. அந்த அபூ தல்ஹா வந்து அந்த நேரம் வந்து இஸ்லாத்துக்குள்ள வரல, அவர் ஒரு குஃபுர்ல இருக்கிறார், மாற்றாரு நம்ம சொல்றோம்ல அந்த சிந்தனையில இருக்கிறார். அப்பதான் அவங்க சொல்றாங்க, இன்ன மிதுலுக்க யா அபூ தல்ஹா, அபூ தல்ஹாவே உங்க மாதிரியான ஆள் வந்து கணவனாக கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்க நல்ல ஆளா இருக்கிறீங்க, ரொம்ப செல்வந்தரா இருக்கிறீங்க, உங்களை திருமணம் செய்வதற்கு பல பேர் என்ன செய்வாங்க, போட்டி போடுவாங்க. இப்ப அப்படிப்பட்ட நீங்க வந்து எனக்கு வாழ்வு கொடுக்கறதுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்ததுதான். உங்களை யாரும் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் லாயுரத்து, உங்களை வந்து நான் கணவனாக என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இந்த திருமணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். லாக்கின்னி லன் அத்த ஜவ்வஜுக ஃபஅன்த ரஜுலுன் காஃபிர். ஏன் நான் உங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா நீங்க வந்து காஃபிரா இருக்கிறீங்க. அதாவது இறைவனை வந்து புறக்கணிக்கக்கூடிய நிலையில என்ன செய்யறீங்க நீங்க, இஸ்லாம் அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளத்துல இல்லை, ஈமானுங்கிறது உங்களுடைய உள்ளத்துல இல்லை. அப்ப நம்ம திருமணங்கிறத வந்து உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாங்கிறதுக்கு மாத்திரமா, கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு உறவுங்கிறது வந்து மறுமை நாளே வரத்தானே செய்யும். அப்ப இறைவன் ஒருத்தர் இருக்கத்தானே செய்யறான். அப்ப அந்த ஈமானுங்கிறது உள்ளத்துல இருக்கணும்ல. அப்ப அவங்கள்ட்ட ஈமானும் இல்லை, இஸ்லாமும் இல்லை, குஃபுர்ல வேற இருக்கிறீங்க. இது ஒண்ணுதான் உங்களை திருமணம் செய்வதற்கு எனக்கு ரொம்ப தடையாக இருக்கிறது. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எப்ப பண்ணுவேன்னா நீங்க வந்து அந்த இஸ்லாத்துக்கு வந்துடுறீங்களா, அப்படி நீங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னா அது கூட நான் வந்து மகராவே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க எவ்வளவு பக்குவப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த விதவை கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த நேரத்துல வந்து அவங்களை யாராவது கை கொடுப்பாங்களா, வாழ்க்கை கொடுப்பாங்களான்னு தானே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படி அவங்களுடைய சிந்தனை போகுது பாத்தீங்களா?
இதான் வந்து அந்த ஈமானுங்கிறது. வாழ்க்கையும் தேவை, அந்த வாழ்க்கை வந்து ஈமானிய அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஒரு அழகான சம்பவம் இருக்கு பாத்தீங்களா. இவர்களை இதையெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய இளம் பெண்களுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன செய்யுங்க, அந்த ஈமான முதல்ல ஊட்டுங்க. வாழ்க்கைங்கிறது தேவைதான், ஆனா ஈமான் அதை விட ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியெல்லாம் நீ போய் ஏமாந்துடக்கூடாது, இந்த மாதிரியான நபர்களுக்கு பின்னாடியெல்லாம் நீ போனேன்னா உன்னுடைய வாழ்க்கையும் கெட்டு போயிருன்னு சொல்லி கொஞ்சம் அறிவுபூர்வமான செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லி எத்தனையோ விதமான சம்பவங்கள் வீடியோக்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் பெண்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, விளங்குதுங்களா? அதனாலதான் ஏமாறுறது அவங்களுடைய தன்மைன்னு சொல்றேன். அப்ப இதெல்லாம் முக்கியமாக என்ன செய்யணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளம்பெண்களுக்கு போதனை பண்ணணும். அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பது அப்படிங்கிறது இருக்குது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக பெற்றோர்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். இதை மறந்துடாதீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube channel மற்றும் Marzooqa Online Shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி பதிமூணாவது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்று முதல் நமது AIT Club YouTube சேனலில் Moulavi Yaseen imthathi அவர்கள் வழங்கும் மனவாழ்வும் மனச்சிதைவும் சுமார் இருபத்தைந்து நாட்கள் நடைபெறவுள்ள தொடர் பயானிலிருந்து AIT Club WhatsApp group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற செப்டம்பர் ஒன்று அன்று ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணி அளவில் சுமார் இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு
ஸ்கிரீனில் உள்ள.
வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் அறிவிப்பு வருகின்ற செப்டம்பர் ஆறு ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள ஏஐடி கிளப்பின் மாதாந்திர மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa Online Shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள். AIT Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.